சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தம் வந்தே குருபரம்பராம். அருணாம் கருணாதரங்கிதாட்சீம் திருதபாஷாங்குஷபுஷ்பபானசாபாம் அணிமாதுபிராவிருதாமயோகைः அஹம் வித்யேவ விபாவயே பவானீம். அதிமதுரசாபஹஸ்தாம் அபரிமிதமோதபானசௌபாக்யாம் அருணாம் அதிசயகருணாம் அபிநவகுலசுந்தரீம் வந்தே பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணாபுஷ்கலாசகிதம் வந்தேகம் ஹரிஹராத்மஜம். நேற்றுக்கு ரொம்ப விசேஷமாக யமன சம்ஹாரமன வைபவத்தை நம்ம சிந்தனை பண்ணினோம். அது மாதிரி நம்ம இன்னைக்கு சிந்தனை பண்ண போகிற விஷயம் எதுன்னு அப்படின்னு கேட்டாக்க, சுவாமி தன்னுடைய பக்தனுடைய உருவத்திலேயே வந்து அவனுடைய எதிரியை அழிச்ச ஒரு வைபவம் தான் இன்னைக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு விசேஷம். தன் பக்தனுடைய வடிவத்திலேயே வந்தான்னு சொன்னாக்க எப்பேற்பட்ட ஒரு பரம கருணாமூர்த்தியாக பிரகாசிக்கக்கூடிய கூடியவர் அந்த மகாசாஸ்தா. அப்படி நேபாள தேசத்துல மேருநந்தனன்னு ஒரு ராஜா வாழ்ந்துண்டு வந்தானா, அரசாட்சி பண்ணிட்டு வந்தானா. நேபாளம்னு சொன்னாலே இன்னைக்குமே ஒரு அழகான ஒரு பிரதேசம் அது. அந்த இடத்துல சாட்சாத் மகாவிஷ்ணு வந்து பரிபூர்ணமா பிரகாசிக்கக்கூடிய க்ஷேத்திரம் அது. பரமேஸ்வரன் பசுபதிநாதனாகவும் புதநீல நாராயணனா மகாவிஷ்ணுவும் பிரகாசிக்கக்கூடியதான ஒரு க்ஷேத்திரம். அந்த தேசத்தை மேருநந்தனன்னு ஒரு ராஜா அரசாட்சி பண்ணிட்டு வந்தானா. சாஸ்தாவின் பேர்ல அபரிமிதமான ஒரு பக்தியாம் அந்த ராஜாக்கு. சதா சர்வதா சுவாமியே ஸ்மரிச்சுண்டு அவரை தவிர்த்து வேற கதி இல்லாத வாழ்ந்துண்டு வந்தானாம் அந்த ராஜனும். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்பானா. யுவானாம் சுந்தரம் சௌமியம் புஷ்பகுச்சகரம் பிரபும் யோகவேஷ்டித திவ்யாங்கம் சுகபத்மாசனஸ்திதம் பூர்ணாம் ச புஷ்கலாம் தேவீம் கிருத்வா தட்சிண வாமயோ வார்ஷ்வயோர் பிராஜமானாம் தம் சாஸ்தாரம் நௌமி பூதையே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டானா. யுவானாம், யுவன்னா அழகிய வடிவத்தோட கூடினவர், எவ்வனமே வடிவானவர், என்னைக்கும் பதினாறு வயசோட கூடினவர் அப்படின்னு அர்த்தம். பதினாறை தாண்டி அவருக்கு போறது கிடையாது. அவ்வளவு அழகான வடிவத்தோட கூடினவரும் சுந்தரம், அவரை விடவும் அழகான வஸ்து லோகத்துல கிடையவே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அழகிய வடிவத்தை தாங்கி கொண்டிருக்கக்கூடியவரும் சௌமியம் சாந்தமானவரும், அவர் கோபமே வராது, அவ்வளவு சாந்தமே வடிவா பிரகாசிக்கக்கூடியவரும் புஷ்ப குஷ்சகரம் பிரபும் புஷ்பபானத்தை கையில ஏந்தி கொண்டிருக்கக்கூடியவரும் தேவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனும் யோக வேஷ்டித திவ்யாங்கம் யோக பட்டத்தை கட்டி கொண்டிருக்கக்கூடியவரும். இந்த ரெண்டு காலையும் மடிச்சு வச்சுண்டு அதுல வந்து ஒரு பட்டை இருக்கு பார்த்தீங்கன்னா, ஐயப்பனுடைய விக்கிரகம் எல்லாத்துலயும் இது உண்டு, யோக வட்டம்னு பேர் அதுக்கு. அந்த பட்டத்தை தரிச்சு கொண்டிருக்கக்கூடியவரும் திவ்யாங்கம் சர்வாங்கமும் சௌந்தரியமா இருக்கக்கூடியவரும், ஒரு ஒரு அங்கமுமே அழகா திவ்யாங்கம் சுக பத்மாசனஸ்திதம் சுகமா பத்மாசனத்துல வீற்று கொண்டிருக்கக்கூடியவரும் பூர்ணாம் ச புஷ்கலாம் தேவீம் கிருத்வா தட்சிண வாமயோஹ பார்ஷ்வயோர் பிராஜமானாம் தம் சாஸ்தாரம் நௌமி நௌமி பூதையே அப்படின்னு ஒரு பக்கம் பூர்ணாம்பிகையும் இன்னொரு புஷ்கலாம்பிகையும் வீற்றிருக்க அப்படிப்பட்ட மகாசாஸ்தாவை நிஷ்டகாமியார்த்தம் பொருட்டு நான் எது நினைக்கிறேனோ அது கிடைக்கும் பொருட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு அழகான ஒரு தியான ஸ்லோகம் இது. சர்வம் சர்வேஸ்வரார்ப்பணம், பரமசிவனுக்கே எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிடுங்கோ. நீ புண்ணியத்தை பண்ணாலும் சரி பாபத்தை பண்ணாலும் சரி அது சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டாக்க அதுக்கு வரக்கூடியதான ஒரு காரியத்தை சுவாமி பார்த்துப்பார்னு சொல்லுவா. அந்த மாதிரி இந்த ராஜா என்ன பாவம் பண்ணினான்னு தெரியல, ரொம்ப கொடூரமான ஒரு நோய் அவனுக்கு வந்துடுத்து. அந்த நோயிலேருந்து அவனால மீளறதுக்கு முடியல. இது ஒரு கஷ்டம்னு கேட்டாக்க ஹிரண்யபுரம்ங்கிற ஒரு அரச ஒரு ஒரு நகரத்தை துஷ்டகன் ஒரு அரசன் ஆண்டுண்டு வந்தானா. அவனுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டாக்க எல்லா இடத்துலையும் படையெடுத்து போறது, அங்கங்க இருக்கிற செல்வங்களை எல்லாம் கொள்ளை அடிக்கிறது, அங்கேருந்து எல்லாத்தையும் திருடிண்டு வர்றது, அங்க இருக்கிறவாள் அழிக்கிறது, இது மாத்திரம்தான் அவனுடைய வேலையே. வேற எந்த விதமான வேலையும் கிடையாது. நம்ம தேசத்து ராஜாக்கள்லாம் இருந்திருக்கான், யுத்தம் பண்ணினா கூட கோவில் அத்தனை கோவில் கட்டியிருக்கா. தமிழ்நாட்டுல திரும்பின திக்கெல்லாம் க்ஷேத்திரமா இருக்கே. எதனால சோழனும் சேரனும் பாண்டியனும் பல்லவனும் அத்தனை கோவிலை கட்டினா சுவாமிக்கு பகவானுக்கு பூஜை பண்ணுறதுக்கு. யுத்தம் ஒருத்தரோட ஒருத்தர் யுத்தமும் பண்ணியிருக்கா. யுத்தம் பண்ணினாலும் கூட சுவாமியினுடைய பூஜையை அவன் விட்டு கொடுத்ததே கிடையாது. ஆனா அந்த ராஜன் என்ன பண்ணினா அப்படின்னு கேட்டாக்க யுத்தம் பண்றது மாத்திரம்தான் அவனுக்கு தொழிலே. அவ்வளவு துர்புத்தியோட கூட என்ன பண்ணான்னா எல்லா இடத்துக்கும் போறது, அங்கங்க இருக்க அத்தனை பேரும் ஜெயிக்கிறது. இவனுக்கு பயந்துண்டு ராஜாக்கள்லாம் இவன்கிட்ட சுமூகமா போறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணினாளா, ஒன்னும் பலிக்க மாட்டேங்கிறது. எல்லா க்ஷேத்திரத்துக்கும் போறான், யுத்தம் பண்றான், கொள்ளையடிக்கிறான், திரும்பி வரானா, இதையே பண்ணிட்டு இருக்கான். ஆனா இவன் நேபாளத்துக்கு மாத்திரம் இத்தனை காலம் வரவே இல்லை. ஏன்னு கேட்டாக இவனுடைய படை பெருசு. ராஜா இருக்கான், நேபாள ராஜா இருக்கு இருக்கான் இல்லையா, மேருநந்தன்னு சொன்னேனே, அவனுடைய படையானது ரொம்பவும் பெருசு. யுத்தம் பண்ண வந்தா நிச்சயம் தோத்துதான் போகணும்னு அவனுக்கு தெரியும். அதனால் பிளான் பண்ணியிருக்கான், எப்போ வெயிட் பண்ணுறது, எப்போ யுத்தம் பண்ணினாக்க அவன் தோப்பான், நம்ம ஜெயிக்கலாங்கிறது ரொம்பவும் சிந்தனை பண்ணி பிளான் பண்ணி என்ன பண்ணா யுத்தம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தானா அந்த ராஜாக்கு இப்போ நோய் வந்துடுத்து, உடம்பு முடியல, எந்த படைகளும் ரெடியாவும் இல்லை. ஒரு யுத்தம்னு சொன்னாக்க குதிரை படை, யானை படை, காலாட்படைகள் எத்தனையோ இருக்கே. அந்த சைன்யங்கள்லாம் ரெடியா இருந்தா மாத்திரம் தான் நம்ம என்ன பண்ண முடியும், யுத்த களத்துல வந்து இறங்குறதுக்கு முடியும். எது யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல யுத்தம் பண்ணினாக்க யாரால என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா. நல்லா பிளான் பண்ணி இவன் என்ன பண்ணா ஒரு ஒரு படியா முன்னேறி கொண்டு யுத்தம் பண்ண வந்துட்டானா. யாருக்கும் என்ன பண்ணுறதுன்னே புரியவே இல்லை சுத்தமா. அந்த படைகளுக்குள்ள ஒன்னொன்னு ஒரு ஒரு மூலையில இருக்கு, சைன்யங்கள்லாம் ஒரு ஒரு மூலையில இருக்கு, குதிரைப்படை யானை படைகள்லாம் ஒரு ஒரு எல்லாத்தையும் திரட்டி சேர்த்து யுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்குள்ள பாதி ராஜ்யமே படுத்து, பாதி ராஜ்யத்துக்குள்ள வந்து துவம்சம் பண்ணிட்டாவும். ரொம்ப அவனுடைய அந்த ராஜாவினுடைய சேனாதிபதி, நேபாளத்தினுடைய சேனாதிபதி ரொம்ப உக்ரமா யுத்தம் பண்றான். எப்படியானு இவனை திரும்பி விரட்டி அடிச்சுடணும், துஷகனை எப்படியானு விரட்டி அடிச்சுடணும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணி என்ன பண்ணினாலும் கூட யுத்தம் பண்ணுறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு முடியல. இந்த சேனாதிபதியை சம்ஹாரம் பண்ணிட்டானா இந்த துஷகன்.
அப்புறம் என்னாது, எல்லாம் அந்த சேனாதிபதியே அழிஞ்சு போன உடனே மற்ற படைகள்லாம் என்ன பண்ண முடியும்? தன்னை யாரான ஒருத்தர் வந்து வழி நடத்தணும். வழி நடத்துறவாலே லோகத்துல இல்லைன்னு சொன்னாக்க ஜெயிக்க முடியாது இல்லையா? அந்த படைகளுக்கெல்லாம் வழி நடத்துறதுக்கு ஒருத்தருமே கிடையாது. ஒன்றும் நாலா பக்கமும் செதறி போயிடுது எல்லா படைகளுமே. வழி நடத்துறது யார் நடத்துறதுன்னு ஒண்ணுமே தெரியவே இல்லை. இந்த சைன்யங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டான் துஷகன், அப்படியே நகரத்தை நோக்கி அப்படியே உள்ள செலுத்த ஆரம்பிச்சோன்னா தலைநகரத்தை நெருங்குற வேலை வந்துடுத்து. ராஜாக்கு என்ன பண்றதுன்னு புரியவே இல்லை. என்னடா அது இவ்வளவு பெரிய ஒரு வம்பா போயிடுத்து, நம்ம சுவாமியே நினைச்சுட்டு இருக்கோம், இந்த இந்த நோயை தான் அந்த பகவான் கொடுத்தார், சரி நம்மளுடைய கர்மா அதை பொறுத்துண்டு தான் ஆகணும்னு பார்த்தாக்க அந்த ராஜாவும் யுத்தம் பண்ண இப்போன்னு வந்துட்டானே, எதிர்த்து நிக்கிற வல்லமை கூட எனக்கு இல்லை, எழுந்து நிக்கிறது கூட என்னால முடியல, யுத்தம் பண்ண நான் என்னமா போக முடியும், எழுந்து நிற்கவே முடியாது முடியலைன்னா யுத்தம் பண்ணுறதுக்கு எப்படி போக முடியும் அப்படின்னு கேட்டுட்டு ரொம்பவும் கஷ்டப்பட்டு பூஜை அறைக்கு மகாசாஸ்தாவை பிரார்த்தனை பண்ணினானா. சுவாமி வந்தே பத்மபவார்ச்சிதம் ஹரிஹரா நந்தாத்மஜம் மஞ்சுளம் வந்தே ரத்னாபரண பூஷிதம் சத்தர்ம சம்ரக்ஷகம் வந்தே சுப்ர விபூதி விபூஷணமயம் வேத்ரோஜ்வலம் சின்மயம் வந்தே ராஜ ராஜார்ச்சித பதம் சம்பத் பிரதம் விபும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டானா. சுவாமி பிரம்மாவால நீங்க பூஜை பண்ணப்பட்டவர், பிரம்மாவே உங்களை பூஜை பண்ணியிருக்கார். பத்மபவார்ச்சிதம் ஹரிஹரா நந்தாத்மஜம், பரமசிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் சந்தோஷத்தை உண்டு பண்ணக்கூடியவரே, மஞ்சுளம் மஞ்சுளமான அழகிய உருவத்தை உடையவரே, அந்த ரத்னாபரண பூஷிதம் பலவித ஆபரணங்களை அணிந்து கொண்டு பிரகாசிக்க கூடியவரே, சத்தர்ம சம்ரக்ஷகம் தர்மத்தையே காப்பாற்றக்கூடியவரே சுவாமி, அதர்மத்தை எல்லாம் அழிச்சு தர்மத்தை காப்பாற்றக்கூடியவரே, வந்தே சுப்ர விபூதி பூஷணமயம் விபூதியால அலங்கரிச்சு கொண்ட அழகிய மேனியை உடையவரே, வேத்ரோஜ்வலம் பிரம்ப கையில ஏந்தி கொண்டு இருக்கக்கூடியவரே, சின்மயம் ஞானமே வடிவா பிரகாசிக்க கூடியவரே, அஜ்ஞானங்கிற இருட்டை அழிச்சு ஞானத்தை பெருக்க ஞானத்தை உண்டு பண்ணக்கூடியவரே, வந்தே ராஜ ராஜார்ச்சித பதம் ராஜாதி ராஜாக்களால பூஜை பண்ணப்பட்ட அழகிய திருவடிகளை உடையவரே, சம்பத் பிரதம் செல்வங்களை எல்லாம் வாரி கொடுக்கக்கூடியவரே, ராஜராஜதான மகாசாஸ்தாவே உம்முடைய திருவடியே சரணம் அடைய எனக்கு வேற எந்த கதியுமே கிடையாதுப்பா. இந்த ராஜ்யங்கள் வந்து உம்முடைய கடாட்சத்தால தான் இந்த ராஜ்யமானது இருக்கு, உன் அனுகிரகம் இல்லைன்னா இந்த ராஜ்யமே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது ராஜ்யத்தை அழிக்கிறதுக்கு இந்த ராஜா வந்துட்டானே, துஷகன்கிற அவன் குரூரமான ஒரு ராஜன் வந்துட்டானே, நான் என்ன பண்ணுவேன், நீ தான் ரட்சிக்கணும், உன் திருவடியை தவிர்த்து கதி இன்னொன்னு கிடையாதுன்னு பிரார்த்தனை பண்ணிண்டானா. சாஸ்தா பார்த்தாரா, இவனுக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காக ராஜாவினுடைய வடிவத்தை தான் தாங்கின்றாராம். மேருநந்தனுடைய வடிவத்தை தாங்கி கொண்டு சாட்சாத் மகாசாஸ்தாவை யுத்த களத்துல வந்துட்டாராம். தன் சைன்யங்கள் எல்லாம் புடை சூழ சாட்சாத் சாஸ்தாவை யுத்த களத்துக்கு வந்துட்டார். ஆனா பெருமை ராஜாக்கு, அதுதான் ஆச்சரியம். ராஜாவினுடைய வடிவத்தை தாங்கிட்டு சாஸ்தா வந்தார் இல்லை, வந்து மகா உக்ரமா யுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறார். துஷகனுக்கு ஆச்சரியம் தாங்கல்ல. இந்த ராஜாக்கு தான் வியாதின்னு நினைச்சோமே, அவனால வர முடியாதுன்னு நினைச்சோமே, இந்த ராஜாவை யுத்தம் பண்ண வந்துட்டானே, எப்படி ஆச்சரியம், ஒண்ணுமே புரியலையேன்னு யோஜனை பண்ணுறதுக்கு கூட அவனால முடியலையா. அந்த யோஜனை பண்ண அந்த நிமிஷத்துல அத்தனையும் சுவாமி சம்ஹாரம் பண்ணிட்டார். துஷகனை சம்ஹாரம் பண்ணி தன் கையில இருக்கிற செண்டாயுதத்தால துஷகனை சம்ஹாரம் பண்ணி ஒரு ஹூங்காரம் தானா, அந்த ஹூங்காரத்தால் அங்க இருக்கிற அத்தனை சைன்யங்களையும் பஸ்பமா பண்ணிட்டார் சாட்சாத் அந்த மகாசாஸ்தா. ஒரு க்ஷணத்துக்குள்ள எல்லாம் எரிஞ்சு சாம்பலா போயிடுது. அப்புறம்தான் தெரியறது சாட்சாத் சாஸ்தாவே தான் வந்திருக்கார் யுத்தம் பண்ணறதுக்கு அப்படின்னு அப்புறம்தான் தெரியறது. ஜனங்கள் எல்லாம் சந்தோஷப்படுறாள், நம்ம ராஜா கோசரம் சாஸ்தாவே பிரத்யக்ஷமா வந்து யுத்தம் பண்ணான்னு சொன்னாக்க அவர் பெருமையை என்ன சொல்ல முடியும், சாஸ்தாவின் கருணையை என்ன சொல்ல முடியும்னு யோஜனை பண்ணி நமஸ்காரம் பண்ணும்பொழுது யுத்த காலத்திலே அத்தனை சைன்யங்களும் அப்படியே மறைஞ்சு போயிடுது. சாஸ்தாவும் சாஸ்தா சைன்யங்களுமே வந்து யுத்தம் பண்ணினாளா, சைன்யங்கள்லாம் மறைஞ்சு போயிடுத்து. ராஜாவினுடைய பூஜை அறையில தோண்டி சாஸ்தா சொன்னாரா, ராஜன்னு நீ ஒரு கவலையும் பட வேண்டாம்பா, உனக்காக உன் வடிவத்திலேயே தாங்கிக் கொண்டு உன் வடிவத்தை எடுத்து நானே யுத்தம் பண்ணினேன், அந்த ராஜன் அழிஞ்சு போயிட்டான், இனி நீ ஒரு கவலையும் படணுங்கிற அவசியமே கிடையாது. இத்தனை காலம் உன்னை வாட்டின நோயும் இந்த க்ஷணத்திலேருந்து மறைஞ்சு போகட்டும், இத்தனை கஷ்டப்பட்ட இல்லையா நீ, அந்த நோயும் போகட்டும், இந்த லோகத்துல தீர்காயுஷோட இருந்து இந்த பிரம்மாண்டத்தை எல்லாத்தையும் அரசாட்சி பண்ணி கடைசியில என்னுடைய திருவடி அடைகிற மோட்சத்தை நான் உனக்கு அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு அந்த சாஸ்தா அனுகிரகம் பண்ணி அந்த க்ஷணம் மறைஞ்சு போனாரா. அப்பேற்பட்ட ஒரு பரம கருணாமூர்த்தியாம் அந்த சாஸ்தா. சிவப்பிரதாகினம் பக்த தெய்வத்தம் பாண்டிய பாலகம் சார்தூல துக்தஹார்தாரம் சாஸ்தாரம் பிரணதோஷ்மியகம் திரியம்பக புராதீசம் கணாதிப சமன்விதம் கஜாரூட்டம் அகம் வந்தே சாஸ்தாரம் குலதெய்வத்தம் அப்படின்னு சிவப்பிரதாயினம் பரமசிவனை கொடுக்கக்கூடியவரும் அப்படின்னு மங்களத்தை கொடுக்கக்கூடியவர்னு அர்த்தம். மங்களத்தை கொடுக்கக்கூடியவரும் பரமசிவனுடைய குமாரனும் பக்த தெய்வதம் பக்தர்களுக்கு தெய்வமானவரும் பக்தர்கள் கேட்கிறதை கொடுக்கக்கூடியவரும் பாண்டிய பாலகம் பாண்டியனுக்கு குமாரனாக பிறந்தவரும் சார்தூல துக்தஹார்பரம் புலிமேல் அமர்ந்து கொண்டு புலியை தன் வாகனமாக உடையவரும் சாஸ்தாரம் பிரணதோஷம் அந்த சாஸ்தாவனுடைய திருவடிகையை நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு திரியம்பகபுராதீசம் திரியம்பகபுரம் சேங்காலிபுரத்துல வீற்றிருக்கக்கூடியவரும் கணாதிப சமன்விதம் கணபதிக்கு சமமானவரும் கஜாரூட்டம் யானையை வாகனமாக உடையவரும் அகம் வந்தே அந்த சாஸ்தாவை ஸ்மரிக்கிறேன். அந்த சாஸ்தாவை என்னுடைய குலதெய்வதம் சாஸ்தாரம் குலதெய்வதம் என் குலதெய்வமான உங்களையே ஸ்மரிக்கிறேன், உங்களை விடவும் கருணாமூர்த்தி லோகத்துல இருக்க முடியுமான்னு பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு ராஜா அதிலிருந்து சாஸ்தாவையே ஸ்மரிச்சு கொண்டு அவருடைய திருவடிகள்லையே கலந்து மறைஞ்சா அப்படிங்கிறது ஒரு வரலாறு.